வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. மிந்தானத்து நடந்த ஒரு சம்பவம், அதாவது நாயுடுபேட்டையில் வந்து MS Agarwal steel பிளான்ட்லேருந்து ஏற்றிட்டு வரக்கூடிய தூத்துக்குடியை சேர்ந்த வண்டிக்கு வந்து 400 ரூபா அசோசியேஷன் சீட் கேட்டு அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு துணிச்சலுடன் இருந்த அந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர், இதுக்கோ எங்களுக்கோ என்ன சம்பந்தம், நாங்கள் ஏன் கொடுக்கணும்னு கேட்கும் போது 30 வண்டி வந்து இன்றைக்கி லோடு ஏற்றிருக்கு, அதில் நீ மட்டும் என்ன விதி விலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய செயலாளர் பேசி அந்த குரல் பதிவை வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருந்தோம். ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி லாரி உரிமையாளரும் அவங்களோட ஓட்டுநரும் தூத்துக்குடி அசோசியேஷனும் முழு ஆதரவு கொடுத்த காரணத்தினால எந்தவித பணம் கொடுக்காம வண்டி வெளியே வந்திருந்தது. அதே சமயம் இதுக்கு உடனடியாக அங்கே பேசின ஆரணி குணசேகரன் அவங்களுக்கும் ஜெயக்குமார் அண்ணா Chennai metropolitan city agents and transport அசோசியேஷனோட தலைவர் அவங்களுக்கும் E-VAHAN SEVAI மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்தோடனையும் தெலுங்கில் அங்கே இருக்கக்கூடிய நபர்கிட்ட பேசி உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டோம், என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலுடன் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி உள்ள சூழ்நிலை இந்த பிரச்சனை வீடியோவாக டெலிகாஸ்ட் ஆகி அடுத்து நியூஸ் சேனலில் வந்ததுக்கப்புறம் நேற்று இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 வண்டிகளுக்கு மேலே தமிழ்நாடை சேர்ந்த வண்டி வந்து ஏற்றிருக்கு லோடு அங்கேருந்து MS Agarwal steel பிளான்ட்டில். ஒரு வண்டி கூட ஒரு அசோசியேஷன் சீட் வந்து அங்கே வாங்கலை, கப்பு சுப்புன்னு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தங்க எப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்வி கேட்குறத ஆஃப் பண்ணதுக்கு அவங்க என்னென்ன முயற்சி பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதே ஒரு எல்லையை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா பயம் கொடுத்து அந்த ஒரு பிரச்சனையை திருப்பி தொடர்றதுக்கு யோசிப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், ஒரு யூனியன் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த ரேட்டை லாரி உரிமையாளருக்கு தெரியப்படுத்த வேண்டியது அந்த யூனியனோட கடமை. எங்களோட ரேட் இது, எங்கள் ரேட்டுக்கு கீழே நீங்கள் ஏற்றிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுறது உங்களோட கடமை, நீங்கள் சொல்லுங்கள். அதை கேட்குறது லாரி உரிமையாளரோட கடமை, அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எங்கேயுமே ஒரு யூனியன் ரேட்டை எங்கேயுமே சொல்லுது கிடையாது, யூனியன் டர்ன் போடக்கூடிய இடத்த காட்டுறது கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு வண்டி 400 to 600 800 வரைக்கும் கொடுக்கக்கூடிய அந்த தொகையோட நம்ம ஏன் போய் ஒரு யூனியன் ரேட்டை போட்டு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நோங்காமல் நொங்கு திம்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு அது நல்லா இருக்குது. ஆனால் அதை வாங்கக்கூடியது நீங்கள் லாரி உரிமையாளர்கிட்ட. அதே விஷயத்த MS Agarwal steel பிளான்ட்டில் போய் கேட்கும் போது அவங்க நாங்கள் கொடுக்க மாட்டோம், வேணா லாரிக்காரன்ட்ட வாங்கிக்கோன்னு சொன்னதுக்கு தலையை ஆட்டிட்டு வந்து லாரிக்காரன்ட்ட வாங்குறீங்களே, கொஞ்சமாவது யூகம் பண்ணி திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் எம்எஸ் அகர்வால் கம்பெனிக்குள்ளே வரக்கூடிய எந்த வண்டியும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிங்க. ஏன்னா எங்கள் அசோசியேஷனுக்கு எம்எஸ் அகர்வால் கம்பெனிலேருந்து ஒவ்வொரு வண்டிக்கும் இவ்வளோ கொடுத்தா தான் நாங்கள் வண்டியை விடுவோம்னு சொல்லுங்கள். அதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. அந்த லாரி ஓனர் அசோசியேஷனுங்கிற பேரை சொல்லி இது மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுறதுக்கு செய்யலாம் அப்படிங்கிறத கூட யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா பயம். அதே மொழி தெரியாத வெளியூர்லேருந்து 1000 கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய இரு டிரைவர் இல்லை சிங்கிள் டிரைவரை வந்து நம்ம மிரட்டி வாங்கலாங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு செயல். இவங்களுக்கு யார் சப்போர்ட் வருவா, யார் பேசுவா அப்படிங்கிறத ஒரே ஒரு கேள்வினால் இன்றைக்கி ஆந்திரா தெலுங்கானாவில் சுற்றி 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 அசோசியேஷனுங்கிற பேரில் 20 கிலோமீட்டரில் ஒவ்வொருத்தங்களாக புது புதுசாக ஆரம்பித்து சீட்டை போட்டு வசூல் பண்ணுறாங்க. இதே ஒரு சொல் ஏன் வசூல் பண்ணணும், ஏன் நீங்கள் வசூல் பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஆந்திராவுக்கு ஏன் வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, தெலுங்கானால இருந்தோ ஆந்திராவில் இருந்தோ. அதே இடத்துல உங்களுக்கு நாங்கள் கட்டுக்கோப்போட உங்களோட கீழே நாங்கள் லோடு ஏற்ற நாங்கள் விரும்புகிறோம், உங்களோட ரேட் என்னன்னு சொல்லுங்கன்னா இது வரைக்கும் சொல்லுறதுக்கு எந்த அசோசியேஷனும் எந்த யூனியனும் ரெடி இல்லை. ஏன்னா இந்த ஒரு கலெக்ஷன் பெரிய லாபத்தை காட்டும் போது கண்டிப்பாக ஏகப்பட்ட பேர் இதில் இன்வால்வ் இருப்பாங்க, ஏகப்பட்டவரோட பேர் அடி வரும். அப்போ இதில் வந்து நம்மளோட பேர் நம்ம கை சுத்தம் அப்படிங்கிற போது நம்ம வெளியே விட வேண்டியது. இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளோ வண்டிகள் வந்து இங்கே வந்து பாதிக்குது, இதுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்னு சொல்லுற கடமை அங்கே இருக்கக்கூடிய Andhra association, AP lorry owner association எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுற இடத்துல அங்கே நாயுடுபேட்டையில் பேசினவர் இரு பெரு தலைவரோட பேரை வந்து குறிப்பிடுறார். ராஜமந்திரியில் பேசினாலும் தலைவரோட பேரை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போது யார்கிட்ட வந்து நம்ம வந்து நாங்கள் இதை வந்து எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறது ஒரு ஃபோன் கால் மூலியமாக வந்து சொல்லுறதில் யாருக்கும் அது போய் சேராது. அதை ஒரு அறிக்கையாவோ ஒரு வீடியோவாவோ ஏபி லாரி ஓனர் அசோசியேஷனுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதுதான் கடமை. அதே நேரம் இது எல்லாமே கண்டும் கண்டு கொள்ளாமல் இல்லை இது வரைக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மாதம் AMTC All India Motor Transport Congress president Amritlal Madanji எங்களுக்கு இது தெரியவே தெரியாது, கடந்த மாதம் 21ஆம் தேதி அவங்கள்ட்ட ஒரு லெட்டர் கொடுக்கும் போது அவங்க சொன்ன ஒரு பதில், ஆந்திரா தெலுங்கானாவில் இது மாதிரி ஒரு பிரச்சனை சவுத் சைடு நடக்கு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும், தெரியவே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே சமயம் அதுக்கு முந்தின மாதம் ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ்லேருந்து ஒரு லெட்ரு வந்து வாராங்காலில் இது மாதிரி கலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரும் வெளியே வருது. அப்போது ஒரு தலைவர் இது மாதிரி ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிற இடத்துல அதே தலைவர் அதுக்கு முந்தின மாதம் ஒரு லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து புரியாத புரிதாவே இருக்குது. ஸோ இது எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டோம். யூனியன் இருக்குது அப்படின்னா யூனியனுக்கு கட்டுப்பட்டு லோடு ஏற்றத்துக்கு தான் விரும்புவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா யூனியன் ரேட்டு எப்பயுமே டாப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களோட ரேட்டை உடச்சி ஏற்றணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய வண்டியோ அதர் ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய வண்டி ஓனருக்கோ எண்ணம் கிடையாது. அவங்க ஒரு ஆஃபீஸை தேடி போத காரணம் அங்கே யூனியன் இருக்குது, யூனியன் ரேட்டு அப்படிங்கிறத வந்து ஆஃபீஸ்காரங்க சொல்லுது கிடையாது. ஆஃபீஸ்க்கு போனால் ஆஃபீஸில் சொல்லக்கூடிய ரேட்டு கட்டுச்சுன்னா இவங்க ஏற்றுறாங்க. 5 ஆஃபீஸ் இருக்குன்னா வண்டி எங்கேயோ நிப்பாட்டி 5 ஆஃபீஸ்க்கும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் ஆவரேஜாக இதுதான் மார்க்கெட் நிலவரங்கிறத தெரியுது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், லாரி உரிமையாளரோட சுச்சுவேஷன். எங்கேயோ ஒரு இடத்துல 2 இடத்துல யூனியன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி 2 கம்பெனிக்கு நீங்கள் வண்டி கொடுத்தா அது என்டையர் ஆந்திராவுக்கோ என்டையர் தெலுங்கானாவுக்கோ உண்மையாயிராது. யூனியன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. என்டையர் ஆந்திராவில் நடக்கக்கூடிய பிரச்சனையை தான் தளத்தில் நம்ம போடுறோம். அவ்வளோ ரசீது இருக்குது, இவ்வளோ ரசீதை வந்து கண்ட்ரோலை மீறி வசூல் பண்ணுறாங்க. அவ்வளோ ஃப்ரீடம் வந்து விட்டது ஆந்திராவில் இருக்கக்கூடியதோ தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஃபெட்ரேஷன் கண்டுக்கிடாமல் ஃப்ரீயாக விட்ட காரணம் தான் இன்றைக்கி இந்த விஸ்வரூபம் எடுத்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. குறிப்பாக அதிகமாக பாதிக்கப்படுறது தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் தான். அதனால் தயவு செஞ்சு ஆந்திரா வண்டிக்கு ஆந்திராக்குள்ளே வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா 1008 டேக்ஸ் வரியை கெட்டி சாலையில் வண்டியை ஓட்டிட்டு வரக்கூடிய லாரி உரிமையாளரை நரக வேதனை உண்டாக்கி சித்திரவதை பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்ததுக்கப்புறம் இதுக்கு நாங்கள் இல்லை நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்னு சொல்லுறதுக்கு முதல்ல இதுக்கு என்ன புல் ஸ்டாப் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சீக்கிரமாக ஒரு டிசிஷன் எடுத்து இதை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா லாரி உரிமையாளரோட ஒரு ரிக்வஸ்ட். அதனால் கூடிய விரைவில் இன்றைக்கி நாயுடுபேட்டையில் எப்படி கலெக்ஷன் இத்தனை நாள் பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கி நின்றுச்சு அப்படிங்கிறத தெரிய வரும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கோ, அதே மாதிரி என்டையர் ஆந்திரா, என்டையர் தமிழ்நாடு, என்டையர் தெலுங்கானாவில் இந்த ஒரு பிரச்சனை விரைவில் ஒரு முற்றுப்புள்ளி வரும் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்போட அனைத்து லாரி உரிமையாளரும் என்றைக்கும் குரல் கொடுக்க தலைவர் பின்னாடி இருப்போம் அப்படிங்கிறத சொல்லி இந்த இடத்துல இதை வந்து நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.